இளையராஜா அவர்களை பத்தின ரொம்ப பிரபலமான விஷயம் என்னன்னா அவரோட கால்சீட்டுக்காக இயங்கி கிடந்த இயக்குனர்கள் எத்தனையோ பேர் இன்னும் சொல்ல போனா அவரோட கால்சீட்டுக்காக வெயிட் பண்ணாத இயக்குநர்களே கிடையாது அந்த பீரியட்ல அதே மாதிரி முந்தைய தலைமுறையில வாழ்ந்தவர் தான் கண்ணதாசன் ஒரு சாதாரண பாட்டு எழுதுறவருக்கு ஏன் இவ்வளவு புகழ் கிடைச்சது அப்படி என்னதான் அவர் எழுதினாரு வீடு வரை உறவு வீதிவரை மனைவி காடு வரை பிள்ளை கடைசி வரை யாரும் இந்த வரிகளுக்கு ஈடா எதுன்னு சொல்ல முடியுமா எல்லா காலத்திலயும் மனுஷங்கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா தன்னோட வாழ்க்கை மேல ஒரு திருப்தியே இருக்காது ஒரு நிறைவே இருக்காது அதுக்கு கண்ணதாசன் ஒரே ஒரு வரியில பதில் சொல்லியிருக்காரு உனக்கும் கீழே உள்ளவர் கோடி உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு இதை விட சரியா யாராவது சொல்ல முடியுமா கண்ணதாசன் ஒரு சினிமாவுக்கு பாட்டு எழுதுற பாடலாசிரியர் மட்டும் கிடையாது அவர் ஒரு சிறந்த சின்ன இருந்தே நிறைய இலக்கியங்களையும் அதற்கு உதாரணம் கண்ணதாசனோட அம்மா கண்ணதாசன மடியில உட்கார வச்சு தாளாட்டு பாடல் பாடும் போது தாலாட்டு பாடல்ல உள்ள வரி ஏதாவது அவங்க அம்மா மறந்துட்டா அதற்கு சிறந்த சொற்களை அமைத்து புதுசா ஒரு தாலாட்டு பாடல் பாடுவாராம் கண்ணதாசன் ஆரம்ப காலத்துல கண்ணதாசனுக்கு பாடலாசிரியர் ஆகணுங்கிற விருப்பமெல்லாம் துளி கூட கிடையாது பதினாறு வயசுல சினிமா மேல உள்ள மோகத்துல தான் ஒரு நடிகனாகணும் அப்படிங்கிறதுனால பேர நாராயணன்னு மாத்திக்கிட்டு சினிமா வாய்ப்பு தேர்றதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல அதாவது சுதந்திரம் கிடைக்காத மதராசப்பட்டினத்தை நோக்கி நகர்றாரு கண்ணதாசன் அதற்கு பிறகு ஆறு ஆண்டுகள் கஷ்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவருக்கான முதல் வாய்ப்பை கிடைக்குது இந்த பட்ட கஷ்டத்தை வச்சு பின்னால ஒரு கவிதையே எழுதியிருக்காரு கண்ணதாசன் கண்ணை விழித்தெழுந்து காசினை பார்க்குங்கால் என்ன துயர் வருமோ எங்கெங்கே அடி விழுமோ காதல் வருமோ காதலுக்கு தடை வருமோ மோதல் வருமோ முறைகெடுவார் துணை வருமோ நன்றியிலா நண்பர்கள்தாம் நால் சூழ்வாரோ நலமிழந்த பெண்ணொருத்தி நாயகியாய் வருவாளோ செய்ய தொழில் வருமோட்டம் தான் வருமோ வெயில் அழைத்து வரும் உயர்வையில் நீராடி ஐயா அழைக்கின்ற நிலை வருமோ என்ன வருமென்று இப்போது அறிவார் அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும் கவிஞர் கண்ணதாசனை பத்தின ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துகளான்னு நினைக்கிறேன் கண்ணதாசன் ஒரு முறை பயங்கரமான கடன் பிரச்சனையில இருந்தார் பண ஏற்பாட்டுக்காக வெளியூர் போறதுக்கு தயாராகிட்டு இருந்தார் அப்போ இயக்குனர் ஸ்ரீதர் ஓடி வந்து எனக்கு ஒரு பாட்டு எழுதி தாங்க கவிஞரேன்னு கேட்கிறாரு அதுக்கு கவிஞர் சொல்றாரு இன்னும் நான் பத்து நிமிஷத்துல போனாதான் நான் போக வேண்டிய ட்ரெயினை பிடிக்க முடியும் இல்லைன்னா முடியாது அதனால உனக்கு பாட்டு எழுத முடியாது மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு அதுக்கு இயக்குனர் ஸ்ரீதர் சொல்றாரு பத்து நிமிஷம் இருக்குல்ல அதுல ஒரு பாட்டு எழுதி கொடுங்க அப்படிங்கிறாரு கவிஞர் யோசிச்சு பார்த்துட்டு சரி எழுதி கொடுப்போம் நமக்கும் பண தேவை இருக்கு அப்படிங்கறதுக்காக எழுத ஆரம்பிக்கிறார் அந்த பாட்டு இதோ முத்தான முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ கட்டான மலர் அல்லவோ கடவுள் தந்த பொருள் அல்லவோ முத்தான முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ கட்டான மலர் அல்லவோ கடவுள் தந்த பொருள் அல்லவோ சின்னஞ்சிறு சிறகு கொண்ட சிங்கார சிட்டல்லவோ சின்னஞ்சிறு சிறகு கொண்ட சிங்கார சிட்டல்லவோ செம்மாதுளை பிளந்து சிரித்து வரும் சிரிப்பல்லவோ செம்மாதுளை பிளந்து சிரித்து வரும் சிரிப்பல்லவோ மாவடு கண்ணல்லவோ மைனாவின் மொழியல்லவோ மாவடு கண்ணல்லவோ மைனாவின் மொழியல்லவோ பூவின் அல்லவோ பூவின் மனம் அல்லவோ பொன் போன்ற முகமல்லவோ பொன் போன்ற முகம் அல்லவோ வாழாத மனிதரையும் வாழவைக்கும் செய்யல்லவோ வாழாத மனிதரையும் வாழவைக்கும் செய்யல்லவோ பேசாத தெய்வத்தையும் பேச வைக்கும் தாயல்லவோ பேசாத தெய்வத்தையும் பேச வைக்கும் தாயல்லவோ தாளம் குடையல்லவோ தள்ளாடும் நடையல்லவோ தாளம் குடையல்லவோ தள்ளாடும் நடையல்லவோ மாலை பொழுதல்லவோ மாலை பொழுதல்லவோ வண்டாடும் செண்டல்லவோ வண்டாடும் செண்டல்லவோ முத்தான முத்தல்லவோ முத்தான முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ கட்டான மலர் அல்லவோ கடவுள் தந்த பொருள் அல்லவோ கடவுள் தந்த பொருள் அல்லவோ தனது இருபத்தைந்தாவது திருமண நாளில் மனைவி பொன்னம்மாவிற்காக கவிஞர் எழுதிய வரிகள் இது என் மனைவி என் வீடு என் மக்கள் என்றெல்லாம் என் பேனா ஓர் நாளும் எழுதியதே இல்லை ஆனாலும் என என்று ஆள வந்த சீமாட்டி தன்னை புகழ்ந்துரைக்க தருணம் இது வந்ததென்று பொன்னழகி என் மனைவி பூமியிலும் பொறையுடையால் பொன்னம்மா என்றழைப்பேன் பொங்கி வரும் அன்பாளே அன்னையென என்னை நாளும் ஆதரிக்கும் நலமுடையால் பொன்னழகு இளையனினும் பொங்கி வரும் குணத்தழகு தாழையாம் பூமுடித்து தடம்பார்த்து நடை நடந்து தாழையாம் பூ முடித்து தடம்பார்த்து நடை நடந்து வாழையிலைப் போலையந்தன் வாசலுக்கு வந்தமையில் மானமே ஆடைகளாய் மரியாதை அணிமணியாய் நாணமாம் காலெடுத்து நடந்து வந்த வண்ணமடன் காதோரம் பொய் பேசி கண்ணதிரேஜி இங்களைத்து சேதாரமாகி மனம் சிதைந்து விட செய்யாமல் ஆதாரமாக நிற்கும் அன்பு பெரும் பரிசு பெண் என்றால் என்னவென்று பெரிதும் அறிந்த பின்பே பொன்னம்மா என்னவென்று நான் கண்டுகொண்டேன் பட்டகடன் கொஞ்சமல்ல பரிதவிப்பும் கொஞ்சமல்ல கெட்டகதை கொஞ்சமல்ல கீழ்நிலையும் கொஞ்சமல்ல தற்கொலைக்கு நான் முயன்ற சரித்திரம் கொஞ்சமல்ல அத்தனையும் தாங்கி இன்று யாருக்கோ வாழுகின்றேன் அவள் என் மனைவி தாளிக்கே வாழுகின்றேன் குடிக்க துணிந்ததற்கோ குத்துகின்ற ஊசிக்கோ மகளல்ல அந்நியந்தான் என்றாலும் சத்தியத்தில் வந்துவித்த சமத்துவ குலமகள் தான் பொன்னம்மாள் சமையல் என்றால் பூமியெல்லாம் வரும் தக்காளி பச்சடியும் சாம்பாரும் காய்கறியும் கொத்தமல்லி சட்டணியும் கோவைக்காய் பொரியலுமாய் அள்ளி அள்ளி வைத்து என்னை அருகிருந்து பார்த்த மகள் சீர்வரிசை ஒன்றுமில்லை சீதனங்கள் ஏதுமில்லை பேருவரிசை ஒன்றினையே பெட்டகமாய் கொண்டு வந்தாள் சீர்வரிசை ஒன்றுமில்லை சீதனங்கள் ஒன்றினையே கொண்டு வந்தாள் இன்னும் பல்லாண்டு இறைவன் கொடுப்பதற்கே என் மொழியில் அவள் புகழை ஏற்றமுற பாடுகின்றேன் பொன்னம்மாள் வாழ்க தந்த புத்திரரும் நனிவாழ்க பொன்னம்மாள் வாழ்க தந்த புத்திரரும் நனிவாழ்க கண்ணபிரான் பேரருளே காலமெல்லாம் எமை காக்க கண்ணபிரான் பேரருளே காக்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்னோட வளர்ச்சிக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நன்றி